ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 6th standard மற்றும் 9th ஸ்டாண்டர்டில் உள்ள சிந்து சமவெளி நாகரிகம் இந்த டாப்பிக்லேருந்து 50 கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கேன். இந்த கொஸ்டின்ஸ்க்கான பிடிஎஃப் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சுருக்கேன். ப்ளஸ் நம்ம டெலகிராம் குரூப்லேயும் ஷேர் பண்ணியிருப்பேன். நீங்கள் வந்து டெஸ்ட்டை அட்டன் பண்ணிவிட்டு ஆன்சர் கீ செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதே மாதிரி டெய்லி ஒரு தேர்வுன்னு மொத்தம் 100 ஜிஎஸ் தேர்வுகள் நடைபெறும். நீங்கள் எல்லா ஜிஎஸ் தேர்வுலையுமே ப்ளேலிஸ்ட்லேயும் ஆட் பண்ணியிருப்பேன். எல்லா ஜிஎஸ் தேர்வுலையும் இந்த பிடிஎஃப் வந்து டெஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சுருப்பேன், சரிங்களா? நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துட்டு ஆன்சர் கீ செக் பண்ணிக்கலாம். சரி வாங்க, ஃபஸ்ட் கொஸ்டின். மொத்தம் 50 கேள்வி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் கண்டறிந்த ஆங்கிலேயர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சார்லஸ் மேசன் தான் முதல் முதல்ல ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை கண்டறிந்த ஆங்கிலேயர். நெக்ஸ்ட் பாருங்கள், ஹரப்பா நாகரிகம் டேஸ் கால நாகரிகம். ஹரப்பா நாகரிகம் ஒரு வெண்கல கால நாகரிகம். சிந்து சமவெளி நகரங்களில் மிக பெரியதாக குறிப்பிடப்படும் நகரம் எது? மிக பெரியது பார்த்தீங்கன்னா மொஹஞ்சதாரோ தான் மிக பெரியது. இந்திய தொல்லியல் அளவீட்டுத் துறையின் முதல் அளவையாளர் யார்? அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் தான் முதல் அளவையாளர். ஐந்தாவது கேள்வி, கூற்று 1 பாருங்க. சிந்து சமவெளி மக்கள் இயற்கையை வழிபட்டனர். இது சரிதான். கூற்று 2 பாருங்க. சிந்து சமவெளி மக்கள் ஆரக்கால் உள்ள சக்கரங்களை பயன்படுத்தினர். இது வந்து ஆரக்கால் இல்லாத சக்கரங்களை பயன்படுத்தியிருப்பாங்க. அப்போ கூற்று 1 மட்டும் சரி. ஆறாவது கேள்வி, சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஹரப்பாவில் கண்டுபிடிக்கப்பட்ட தானிய கிடங்கு அமைந்துள்ள இடம் எது? கோட்டையின் மேற்கு பகுதியில் தான் கண்டுபிடிக்கப்பட்ட தானிய கிடங்கு அமைஞ்சிருக்கும், சரிங்களா? ஆன்சர் வந்து கோட்டையின் மேற்கு பகுதி. யார் கணினி மூலம் பகுப்பாய்வு செய்து சிந்து சமவெளி எழுத்துக்கள் திராவிட மொழி குடும்பம் போன்ற வார்த்தை வரிசையை பெற்றுள்ளன என்றார்? இதை சொன்னவர் வந்து கணினி மூலம் பகுப்பாய்வு செய்து சொன்னவர் யூரி நோரோச்சோவ் அப்படிங்கிறவர் தான். சிந்து சமவெளி எழுத்துக்கள் திராவிட மொழி குடும்பம் போன்ற வார்த்தை வரிசையை பெற்றுள்ளன அப்படின்னு கூறினவர் யூரி நோரோச்சோவ், சரிங்களா? மனிதனால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது? செம்பு தான் மனிதனால் முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டது. சிந்து சமவெளி நாகரிகத்தின் முன்னோடியாக கருதப்படும் மெஹர்கர் எந்த பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பலுசிஸ்தான் பகுதியில் தான் மெஹர்கர் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. ஹரப்பாவிற்கும் மொஹஞ்சதாரோவிற்கும் பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் யார்? பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் சர் ஜான் மார்ஷல்.
மிகப்பெரிய எண்ணிக்கையிலான ஹரப்பா நாகரிகத்தின் முத்திரைகள் எதனால் உருவாக்கப்பட்டது? மென்கற்களால் உருவாக்கப்பட்டது தான் அதிக எண்ணிக்கையில் கிடைத்தது. சரிங்களா? டேஸ் ஆற்றின் துணையாற்றின் கரையில் லோத்தல் அமைந்துள்ளது. சபர்மதி ஆற்றின் துணையாற்றின் கரையில் தான் லோத்தல் அமைந்துள்ளது. சிந்து சமவெளி மக்கள் எந்த விலங்கை பற்றி அறியவில்லை? குதிரையை பற்றி சிந்து சமவெளி மக்கள் அறியவில்லை. நெக்ஸ்ட் பாருங்க. கூற்று 1, அமர்ந்த நிலையில் உள்ள மதகுரு சிலையானது ஹரப்பாவில் கண்டுபிடிக்கப்பட்டது. இது வந்து தவறு. கூற்று 1 வந்து அமர்ந்த நிலையில் உள்ள மதகுரு சிலையானது மொஹஞ்சதாரோவில் கண்டுபிடிக்கப்பட்டது. கூற்று 2, ஹரப்பா மக்கள் எழுதும் கலையை அறிந்திருக்கவில்லை. அவங்க வந்து எழுதும் கலையை அறிந்திருந்தாங்க. அப்போ இரண்டு கூற்றுமே தவறு. இந்திய தொல்லியல் துறை எப்பொழுது நிறுவப்பட்டது? 1861ஆம் ஆண்டு இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்டது. ஹரப்பா மக்கள் எந்த உலோகத்தை அறிந்திருக்கவில்லை? இரும்பு பற்றி இவங்க அறிஞ்சிருக்க மாட்டாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க. செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஹரியானாவில் டேஸில் கண்டுபிடிக்கப்பட்டது. ராக்கி ஹர்கியில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. சிந்துவெளி முத்திரைகள் பண்டைய மெசபடோமியாவில் உள்ள டேஸ் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டன. பண்டைய மெசபடோமியாவில் உள்ள சுமேர் பகுதியில் தான் சிந்து சமவெளி மக்களுடைய முத்திரைகள் கண்டுபிடிக்கப்பட்டது. மெசபடோமியாவில் உள்ள சுமேர் பகுதியில். சரிங்களா? 19வது கேள்வி. சிந்து சமவெளி நாகரிக காலத்தில் கப்பல் பட்டறை எச்சங்கள் எங்கெங்கு காணப்படுகிறது? எங்கு காணப்படுகிறதுனா லோத்தல் பகுதியில் தான் கப்பல் பட்டறை எச்சங்கள் காணப்படுகிறது. சிந்து சமவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர்? செம்பு, வெண்கலம், தங்கம், வெள்ளி இதெல்லாம் பற்றி சிந்து சமவெளி மக்கள் அறிந்திருந்தனர். மொஹஞ்சதாரோவில் கிடைத்த சிறிய பென்சிலை டேஸ் என்று குறிப்பிடப்படுகிறது. நடன மாது என குறிப்பிடப்படுகிறது. முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டதான் முதல் எழுத்து வடிவம். சரிங்களா? யுனெஸ்கோ அமைப்பால் உலக பாரம்பரிய தலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் யுனெஸ்கோ அமைப்பு சூஸ் பண்ணது வந்து மொஹஞ்சதாரோ. சரிங்களா? பொறுத்துக. சிந்துவெளி நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம் 3300 டு 1900 அந்த காலகட்டத்தை சார்ந்தது. எகிப்து நாகரிகம் 3100 டு 1100, சீன நாகரிகம் 1700 டு 1122, மெசபடோமியா நாகரிகம் வந்து 3500லேருந்து 2000 வரை. இப்போ ஆன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து 4 3 2 1. சிந்துவெளி நாகரிகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மிக பழமையான நாகரிகம் எது? சிந்துவெளி நாகரிகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மிக பழமையான நாகரிகம் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆனால் ஹரப்பா தான் மிக பழமையானது.
ஹரப்பாவிற்கும் மெசபடோமியாவிற்கும் இடையே வணிக தொடர்புகளை டேஸ் கல்வெட்டு குறிப்பிடுகிறது. கியூனிஃபார்ம் கல்வெட்டு குறிப்பிடுகிறது. ராக்கி ஹர்கியில் கண்டுபிடிக்கப்பட்ட தானிய களஞ்சியம் எந்த காலத்தை சார்ந்தது? முதிர்ச்சியடைந்த ஹரப்பா காலத்தை சார்ந்தது தான் ராக்கி ஹர்கியில் கண்டுபிடிக்கப்பட்ட தானிய களஞ்சியம். சிந்துவெளி மக்கள் லாஸ்ட் வேக்ஸ் முறையை அறிந்திருந்தார்கள் என்பதை தெரிவிக்கும் சிலை எது? நடன மாது சிலை தான் இவங்க வந்து லாஸ்ட் வேக்ஸ் அப்படிங்கிற முறையை அறிந்திருந்தனர் என்பதை தெரிவிக்கிறது. சிந்துவெளி நாகரிகத்தின் காலம் என்ன? 3300 முதல் 1900 வரைக்கும் உள்ளதான் சிந்துவெளி நாகரிகத்தின் காலம். ஹரப்பா நாகரிக காலத்தின் முன்னோக்கிய நீர் மேலாண்மை முறை கண்டறியப்பட்ட இடம். நீர் மேலாண்மை முறை லோத்தல் இந்த பகுதியில தான் இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு நீர் மேலாண்மை முறை இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருப்பாங்க. உலகின் முதல் முதலில் கட்டப்பட்ட பொதுக்குளம் எங்கு காணப்படுகிறது? எங்கு காணப்படுகிறதா? மொஹஞ்சதாரோவில் காணப்படுகிறது. சிந்துவெளி நாகரிகம் டேஷ் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது. 13 லட்சம் சதுர கிலோமீட்டர், இல்லைன்னா 1.3 மில்லியன் அப்படிம்பாங்க. சரிங்களா? ரெண்டும் ஒன்று தான். மெழுகு அச்சில் உலோகத்தை உருக்கி சிலை வார்க்கும் முறை டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. இதுக்கு பேர் தான் என்னது? லாஸ்ட் வேக்ஸ் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னென்னா மெழுகு அச்சில் உலோகத்தை உருக்கி சிலை வார்க்கும் முறை லாஸ்ட் வேக்ஸ். சிந்துவெளி நாகரிகம் எந்த காலத்தை சார்ந்தது? சிந்துவெளி நாகரிகம் உலோக காலத்தை சார்ந்தது. கூற்று: ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் ஆகும். காரணம், இது திட்டமிடப்பட்ட நகரங்களை கொண்டுள்ளது. கூற்று காரணம் இரண்டும் சரி. ஹரப்பா மக்கள் ஆபரணங்கள் செய்ய எந்த கற்களை பயன்படுத்தினர்? கார்னீலியன் கற்களை பயன்படுத்தி தான் ஆபரணங்கள் செஞ்சிருப்பாங்க. ஹரப்பா மக்கள் எந்த நாட்டுடன் நெருக்கமான வணிக தொடர்பு கொண்டிருந்தனர்? மெசபடோமியாவோடு நெருக்கமான வணிக தொடர்பு கொண்டிருந்தனர். கூற்று சிந்து நாகரிகம் ஹரப்பா நாகரிகம் என்று அழைக்கப்படுகிறது. காரணம், இந்த நாகரிகம் அடையாளம் காணப்பட்ட முதல் இடம் ஹரப்பா என்பதால் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இது கூற்று காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது. கீழ்கண்டவற்றுள் எது மிக பழமையான நாகரிகம்? ரொம்ப பழமையானது மெசபடோமியா நாகரிகம் ரொம்ப பழமையானது. சரிங்களா? ஹரப்பா மக்கள் டேஸ் மரத்தை வழிபட்டனர். அரச மரத்தை வழிபட்டனர். ஆற்றங்கரைகள் நாகரிக தொட்டில்கள் என அழைக்கப்பட காரணம் பெரும்பாலான நாகரிகங்கள் ஆற்றின் கரைகளில் தோன்றியதால்.
42வது கேள்வி பாருங்கள். சிந்துவெளி நாகரிகம் குறித்த விரிவான ஆய்வு செய்துள்ள அறிஞரான யார் ஹரப்பா மொழியின் மூல வேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பதை காணலாம் என்கிறார்? ஹரப்பா மொழியின் மூல வேர்கள் வந்து தென்னிந்திய திராவிட மொழிகள். இங்கே பாருங்கள், தென்னிந்திய திராவிட மொழிகள் இப்படி வார்த்தை வந்தாலே நம்ம ஊருக்காரர் தான் ஐராவதம் மகாதேவன். சரிங்களா? நம்ம ஊருக்காரனா தமிழ்நாட்டுக்காரர் அப்படிங்கிறேன். 43வது கேள்வி, மெஹர்கர் டேஷ் பண்பாட்டுடன் தொடர்புடையது. மெஹர்கர் வந்து புதிய கற்காலத்தோடு தொடர்புடையது. 44வது கேள்வி பாருங்கள். கூற்று 1, சிந்துவெளி மக்கள் பொதுவாக பருத்தி ஆடைகளை பயன்படுத்தினார்கள். கூற்று 2, இம்மக்களின் முதன்மையான தொழில் அணிகலன் செய்தல். இவங்க வந்து பருத்தி ஆடையை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறது சரிதான். ஆனால் முதன்மையான தொழில் அணிகலன் செய்தல் இல்லை, விவசாயம் தான் இவங்களோட முதன்மையான தொழில். இப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று 1 மட்டும் சரி. 45வது கேள்வி பாருங்கள். மிகச்சிறிய மற்றும் தந்தத்திலான அளவுகோல் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? இது வந்து இப்போது குஜராத்தில் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. கியூனிஃபார்ம் ஆவணங்களில் காணப்படும் டேஸ் என்ற எழுத்து இந்தியாவின் சிந்து பகுதியை குறிக்கிறது. மெலுக்கா என்ற எழுத்து தான் இந்தியாவின் சிந்து பகுதியை குறிக்கிறது. மேற்காசிய பகுதியான டேஸ் பகுதிகளில் ஹரப்பா முத்திரைகள் கிடைத்துள்ளன. எந்த பகுதினா பக்ரைன் தான் மேற்காசியாவில் இருக்க பகுதியில் ஹரப்பா முத்திரைகள் கிடைத்த பகுதி. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. 48வது கேள்வி பாருங்கள். ஹரப்பானா கப்பல் கட்டும் தளம். சாரி, ஹரப்பா வந்து பாகிஸ்தானில் இருக்குது. லோத்தல் வந்து கப்பல் கட்டும் தளம், காளிபங்கன் நெருப்பு குண்டங்கள், மொஹஞ்சதாரோ பெருங்குளம். அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3 4 1 2, 3 4 1 2. 49வது கேள்வி பாருங்கள். பெருங்குளத்தின் தரைப்பகுதி நீர் கசியாமல் இருக்க டேஸ் கொண்டு பூசப்படுகிறது. இயற்கை தார் கொண்டு பூசப்படுகிறது. சிந்துவெளி நாகரிகம் வீழ்ச்சியடைய தொடங்கியது எப்பொழுது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பொது ஆண்டுக்கு முன் 1900 இந்த டைமில் தான் சிந்துவெளி நாகரிகம் வீழ்ச்சியடைய தொடங்குச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 50 கேள்விகள் பார்த்தாச்சு. தினமும் இதே மாதிரி 100 நாட்கள் ஜிஎஸ்லேருந்து ஒவ்வொரு டாப்பிக்லேருந்தும் 50 50 கேள்விகள் பார்க்கலாம். Thank you.